எங்க பார்த்தாலும் துன்பம், உபத்திரவம். ஆமா, துன்பத்தால சூழப்பட்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்றீங்கல்ல. அநேக ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு. நான் துன்பப்படுறதுன்னு பிறந்திருக்கிறேனா என்று சொல்லத்தக்க அளவுக்கு துன்பத்தின் மேல் துன்பத்தின் மேல் துன்பத்தின் மேல் துன்பத்தின் மேல் துன்பம். உங்களுக்கு வந்திருக்க துன்பங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவற்றினின்று அதுல நீ விழுந்து போகாம, சோர்ந்து போகாம, விடாய்த்து போகாம, மனம் பிறழ்ந்து போகாம, பின்வாங்கி போயிடாம, கர்த்தரை விட்டாபடிக்கு உனக்கு சப்போர்ட்டிவா இருந்து உன்னை விடுவிக்கிற கர்த்தராய் அவர் இருக்கிறார். சோர்ந்து போகாத, துன்பம் உன்னை மேற்கொள்ள போவதில்லை. நீ துன்பத்தை மேற்கொள்ளுவ, நீ துன்பத்தை ஜெயிப்ப. துன்பம் உண்டு. ஆமா, நீதிமன்ற துன்பம் அநேகமா இருக்கும். துன்பம் உண்டு, துன்பம் நீதிமானா துன்பம் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதியின் பாதையில, ஆமா ஆமா, கர்த்தர் நடத்த ஆரம்பிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது எதிர்ப்பு கிளம்பும். ஆனா கர்த்தர் உன் கூட நின்னு முற்றி விலக்கி விடுவித்து காத்து, அது ஒண்ணு மேற்கொள்ளாது, நீ அதை மேற்கொள்ள.